தன்னோட அப்பா மாணிக்கம் பண்ற திருட்டுத்தனத்தையும் அம்மா பாக்கியம் சொல்ற பொய்யையும் விட்டு கொடுக்காம பேசுற தங்க மயில சரவணன் ஓங்கி பலார்னு அரைஞ்சா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சா மறக்காம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். அன்னைக்கு கடையில கல்லாவில் உட்காந்துட்டு பாண்டியன் சொல்றாரு, மயிலு நேரமாச்சுப்பா, நீ வீட்டுக்கு கிளம்பிப்போ, மணி ஆறுக்கு மேலாச்சு அப்படின்னு சொல்ல உடனே மயிலோ, இல்லை மாமா இல்லை, நானும் என் மாமா எப்போ வர்றாரோ அப்போ அவர் கூடவே ஒன்னாவே இங்கிருந்து கிளம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்ல சரவணன் சொல்கிறாரு, மயிலு வீட்டில் அம்மாவும் சுகன்யா அத்தையும் மட்டும்தான் இருக்காங்க வேலை செய்கிறதுக்கு, ராஜியும் கதிர் கூட அங்கே ஆஃபீஸ் போயிருக்கா தெரியும் தானே, அப்போது அம்மா மட்டும் இத்தனை பேத்துக்கு சமைச்சு எப்படி வேலை செய்வாங்க, நீ முதல்ல கிளம்புன்னு அப்பா சொல்கிறாருல்ல, போதும், இது வரைக்கும் நீ இந்த கடையில் இத்தனை நேரம் வெட்டி முறிச்சது கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை காமிக்கிறாரு சரவணன் மயிலுக்கு. மயிலு அங்கே இருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் சரவணன் கிட்டையும் பழனிவேல் கிட்டையும் கேட்குறாங்க, டேய் சரவணா, வீ இந்த கல்லாவிலிருந்து பணம் யாராவது எடுத்தீங்களா அப்படின்னு கேட்குறாரு. உடனே சரவணனும், அப்பா நாங்கள் யாரும் எடுக்கலப்பா, நீங்கள் தான் நான் வேண்டாம் வேண்டான்னு சொல்லியும் மயிலோட அப்பாவை வேலைக்கு சேர்த்துனீங்கல்ல அந்த ஆள் தான் இன்னைக்கு ஒருத்தங்க ஒரு சாமானை வாங்கிட்டு போனதுக்கு பணம் கொடுத்ததை அந்த ஆள் அப்படியே வாங்கி பேக்கெட்டில் அப்பட்டமாக ஏன் முன்னாடியே வைக்கிறான்ப்பா அப்படின்னு சொல்ல உடனே பழனிவேல் கிட்ட கேட்குறாரு பாண்டியன், என்ன பழனி என்ன உண்மையாது அப்படின்னு. உடனே சரவணன் சொல்கிறாரு, அப்பா ஏன்பா நான் ஏதாவது இந்த விஷயத்தில் பொய் சொல்லுவாங்களா அப்படின்னு. உடனே பாண்டியனும், என்னடா பண்ணுறது, நீங்கள் யாராவது பண்ணியிருந்தீங்கன்னா உண்டில்லைன்னு பண்ணியிருப்ப, அவர் வேற நமக்கு சம்மந்தியாக போச்சு, அதுவும் பொண்ணு கொடுத்த சம்மந்தியாக போச்சு, அவர்கிட்ட போய் இந்த பணம் ஒரு பெருசுன்னு சொல்லி நம்ம கேட்டுட்டு இருந்தால் நல்லாவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் சொல்கிறாரு. உடனே அப்பா எனக்கு அந்த ஆள் கிட்ட இந்த பணத்தை வாங்காட்டியும் பரவாயில்லப்பா, நாளையிலிருந்து அந்த ஆள் கடைக்கு வந்தான்னா அதுக்கப்புறம் எனக்கு கோபம் வந்தால் நான் ரெண்டு அடி வேணாலும் வச்சிருவேன்ப்பா சொல்லிட்டேன் அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு பாண்டியன் கிட்ட. உடனே பாண்டியனோ, டேய் சரவணா, என்னமோ அவங்க குடும்ப கஷ்டத்துக்காகத்தானே நம்ம வேலைக்கு சேர்த்தனோம், வந்தால் வந்துட்டு போகட்டும், ஆனால் இன்னொரு வாட்டி இப்படியெல்லாம் திருடினா ரொம்ப கஷ்டமாக போயிருண்டா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் சொல்கிறாரு. ஆமாம் அவங்க அப்பா திருடின விஷயம் மயிலுக்கு தெரியுமாடா அப்படின்னு கேட்குறாரு சரவணன் கிட்ட. உடனே சரவணனோ, அப்பா அவளுக்கு தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி நடிப்பாப்பா, அவளை பற்றி உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு சரவணன். உடனே பழனிவேலோ, டேய் மாப்பிள்ள அப்படியெல்லாம் மயிலு பண்ணாதுடா, அவங்க அப்பா பண்ணுற தப்புக்கு மயிலு என்ன பண்ணும் பாவம் அப்படின்னு உடனே சரவணன் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாரு. ஆமாம் மாமா உங்களுக்கெல்லாம் தெரியாது, அவங்க குடும்பம் சரியான ஒரு ஃப்ராடு குடும்பம், அவங்க அம்மா பேசுகிறதே பொய் தான், அவங்க புள்ள ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி முடிச்சிருக்குதுன்னு சொல்லி ஏமாற்றி என் தலையில் கட்டி வச்ச விவரம்லாம் உங்களுக்கு இன்னும் தெரியலை அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காரு. அதே சமயம் சரிப்பா இதை பற்றி நீ எங்கேயாவது வீட்டில் போய் மயிலுக்கிட்ட கேட்டு மயிலு கஷ்டப்பட போகுது, நாளையிலேருந்து அவரை நம்ம எப்படியோ நம்ம வழியில் கரெக்டாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் சொல்லி பெருந்தன்மையாக போயிடுறாரு. அதே சமயம் சரவணன் விடுறதா இல்லை, நேராக வீட்டுக்கு வர்றாரு.
அன்னைக்கு
அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு வந்த உடனே மயிலுக்கிட்ட ரூம்குள்ளே கேட்குறாரு, மயிலு உங்கள் அப்பா எத்தனை ரூபாய் ஆட்டை போட்டுட்டு போனாரு அப்படின்னு. உடனே மயிலு சொல்கிறாங்க, என்ன மாமா சும்மா எங்கள் அப்பாவையே குத்தம் சொல்லிட்டு இருக்கீங்க, என்னமோ குடும்ப கஷ்டத்துக்கு வேண்டி நம்ம கடையில் வேலைக்கு வந்தா கடைசியில் அவர் மேலே இப்படி ஒரு பட்டத்தை போட்டு ஏன் அவர் கஷ்டப்படுத்துறீங்க, அவர் காதில் கேட்டால் எவ்வளவு சங்கடப்படுவார் தெரியுமா அப்படின்னு உடனே அங்கே சரவணன் சொல்கிறாரு. கேட்கட்டும் மயிலு, அவர் காதில் கேட்கட்டும், அப்படியாவது வெக்கம் மானம் சூடு சொரணைன்னு ஏதாவது இருந்தால் கடைக்கு வேலைக்கு வராமல் இருக்கட்டும் இனிமேல் அப்படின்னு சொல்ல உடனே மயிலு சொல்கிறாங்க, புரியுது மாமா, நல்லா புரியுது, எங்கள் வீட்டில் ஒரு கஷ்டம்னு தெரிஞ்சுட்டு அப்போ அவங்கள இன்னும் கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களே, நீங்களாம் இந்த குடும்பத்தோட நல்ல மருமகனா அப்படின்னு சொல்லிட்டு வாய் பேசுகிறாங்க. உடனே சரவணன் சொல்கிறாரு, மயிலு இதை பாரு, நீ அளவுக்கு அதிகமாக பேசிகிட்டு இருக்கிற, இதுக்கு மேலே ஓவராக பேசினேன்னா அதுக்கப்புறம் நான் ஓங்கி அரைஞ்சாலும் அரைஞ்சிருவேன், பண்ணுனது அத்தனையுமே ஃப்ராடு தானோ, இப்போ நீ என்கிட்ட வியாக்கியானம் பேசிக்கிட்டு இருக்கியா, உங்கள் அப்பா இன்னைக்கு எதுக்காக பணத்தை திருடினாரு, அதுக்கு முதல்ல எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்ல உடனே சத்தமாக சரவணன் பேசங்காட்டி பயந்துக்கிட்ட தங்கமயிலு சொல்கிறாங்க, மாமா மெதுவாக பேசுங்க மாமா, வெளியில தான் மாமா உட்காந்து கணக்கு பார்த்துட்ருக்காரு, அவர் காதுக்கு கேட்டால் கடைசியில் நாளையிலேருந்து எங்கள் அப்பாவை வேலைக்கு வர வேண்டான்னு சொல்லிடுவார், அவர் வேலைக்கு வரலனா எங்களோட குடும்பத்தோட பொழப்பை எப்படி ஓட்டுறது அப்படின்னு சொல்ல உடனே சரவணன் சொல்கிறாரு, எங்கள் அப்பாவுக்கு அதெல்லாம் தெரியும், உங்கள் அப்பா திருடிட்டு போனது, இருந்தாலும் போனால் போகட்டுன்னு விட்டுருக்காரு, ஆனால் நான் அப்படி விடுறதாவே இல்லை, உங்கள் அப்பா எடுத்துகிட்டு போன அந்த பணத்தை இப்போவே இங்கே எங்கள் அப்பா கைக்கு வந்தாகணும் மயிலு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு சரவணன். உடனே மயிலுவும் சரி மாமா சரி, அதான் மாமாக்கே தெரிஞ்சிருச்சுல, இனி எனக்கு என்ன பயம், நான் அவர்கிட்டயே போய் நியாயத்தை கேட்டுக்கிறேன் அப்படின்னு வேக வேகமாக வெளியில் போகிறாங்க. உடனே சரவணனும், மயிலு இந்த விஷயம் வீட்டில் மற்றவங்க யாருக்குமே தெரியாது, அதனால் நீயே உன் குடும்பத்தை போய் வெளியில் சொல்லி அசிங்கப்படுத்திக்காத அப்படின்னு உடனே மயிலு சொல்கிறாங்க. ஆமாம் மாமா ஆமாம், எங்கள் குடும்பத்தில் சாதாரணமாக ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா அதுவும் மக கடை தானேன்னு சொல்லி எங்கள் அப்பா உரிமையாக எடுத்ததை போய் திருட்டு பட்டம் கட்டி கடைசியில் மாமா கூட அமைதியாக இருக்காரு, நீங்கள் என்னமோ இப்படி வந்து என்கிட்ட ஆட்டம் கட்டிட்டு இருக்கீங்க, இது நியாயமானு நான் போய் மாமா கிட்டேயே கேட்குறேன். ஏன் கதிர் தம்பிக்கு பத்து லட்சம் ரூபா பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்காக மாமா எடுத்து கொடுத்துருக்காரு, செந்தில் தம்பிக்கு கூட கவர்மெண்ட் வேலைக்காக பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்காரு, உங்களுக்கு என்ன கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே வெளியில் போகிறாங்க மயில். உடனே சரவணன், இதை பாரு மயில், நீ பாரு, இதை பற்றியெல்லாம் கேட்டேன்னா அப்பா கிட்ட அப்புறம் எனக்கு சரியான கோபம் வந்துடும் அப்படின்னு சொல்ல உடனே மயில் சொல்கிறாங்க, ஆமாம் மாமா ஆமாம், நம்ம ரெண்டு பேருமே இந்த ரூம்குள்ளே பேசிக்கிறதால தான் நீங்கள் என்னை அடக்கி அடக்கி நானும் இத்தனை நாளாக பேசாமல் இருந்தேன், இந்த விஷயத்தை பற்றி நான் நேரடியாகவே மாமா கிட்ட கேட்குறேன், எனக்கு என்ன பயம் அப்படின்னு சொல்ல உடனே சரவணன் சொல்கிறாரு, மயிலு அப்போ நீ ரெண்டு டிகிரி படிக்கல, படி ப்ளஸ் டூ தான் படிச்சிருக்க, அதுவும் பாஸாக ஃபெயிலான்னு கூட தெரியலை அப்படிங்கிற விஷயத்த வீட்டில் எல்லார் முன்னாடியும் போட்டு நான் உடைக்கட்டுமா அப்படின்னு சொல்ல உடனே மயிலு சொல்கிறாங்க, அதுக்கு வேண்டி சொன்னால் சொல்லிக்கிங்க, இத்தனை நாள் தான் நான் பயந்துட்டு இருந்தேன், இனிமேல் பயக்கணுங்கிறது கிடையாது, ஏன்னா என்ன ஆனாலும் நான் அந்த பத்து லட்சம் ரூபாயை உங்கள் அப்பா கிட்ட கேட்டு வாங்காமல் விட போகிறது கிடையாது. நீங்கள் எங்கள் அப்பா எடுத்துகிட்டு போன அந்த ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு இத்தனை பேசும்போது நான் ஏன் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வர்றாங்க. உடனே இதை பாரு மயிலு, இதை பாரு மயிலுன்னு சொல்லிட்டு பின்னாடியே சரவணனும் வர அங்கே கோமதி பாண்டியனுக்கு பக்கத்தில் உட்காந்து, என்னங்க கணக்கு முடிஞ்சிச்சா, நான் டிஃபன் எடுத்து வைக்கட்டுமா, பழனி சுகன்யா வாங்க எல்லாருமே சாப்பிடலாம் அப்படின்னு சத்தம் போட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க கோமதி. உடனே மயிலு சொல்கிறாங்க, மாமா உங்ககிட்ட கொஞ்சம் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் மாமா அப்படின்னு. உடனே பாண்டியனும் என்னப்பா அப்படின்னு கேட்குறாரு.
இன்னைக்கு
இன்னைக்கு கடை கணக்குலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பக்கமாக எங்கள் அப்பா பணத்தை எடுத்துகிட்டு போனாருன்னு சொல்லி உள்ளே வந்து மாமா சொன்னார். ஆமாம், என்கிட்ட சொல்லிட்டு தான் எங்கள் அப்பா எடுத்துகிட்டு போனார், அது ஒரு தப்பா மாமா அப்படின்னு கேட்குறாங்க பாண்டியன் கிட்ட. உடனே பாண்டியனும் என்னப்பா அதெல்லாம் நான் ஒன்றுமே அதை பற்றி பேச சொல்லி கேட்க சொல்லி சரவணன் கிட்ட சொல்லலையே, அதை விடுங்க, சம்மந்தி காதில் கேட்டால் சங்கடப்படுவாருன்னு தான் அதை பற்றி கேட்க வேண்டாம்னு சொன்னேன் அப்படின்னு சொல்ல உடனே மயிலு சொல்கிறாங்க, மாமா இல்லை, மனசுக்குள்ளே இருக்கிறத வாயில் கேட்டோன்னா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆமாம், நீங்கள் எல்லாருக்குமே பத்து லட்சம் கொடுத்தீங்கல்ல உங்கள் பசங்களுக்கு, ஏன் என் வீட்டுக்காரருக்கு மட்டும் கொடுக்கவே இல்லை அப்படின்னு தங்கமயிலு கேட்டுடுறாங்க. உடனே கோமதி ஷாக் ஆகி எழுந்துருச்சு. மயிலு நீ யாருக்கிட்ட நின்று பேசுகிறேங்கிறது தெரிஞ்சுதான் பேசுறியா அப்படின்னு கேட்க உடனே சரவணனும், அப்பா நீங்கள் இவ கிடக்கிறப்பா, இவளுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லணுங்கிறது கிடையாதுப்பா, இவளே ஒரு திருட்டு குடும்பம், பொய் பேசுகிற குடும்பம், இவங்களுக்கெல்லாம் நாம எதுக்குப்பா பதில் சொல்லிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன் சொல்கிறாரு, இல்லை டா சரவணா இல்லை, பாவம் மயில் மனசில் இருக்கிறத வெளிப்படையாக கேட்டுட்டா, அது தப்பில்லை அப்படின்னு சொல்ல உடனே அங்கே கோமதியும், என்னங்க என்ன தப்பில்லை, பசங்களுக்கு யார் யாருக்கு என்னென்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாதா, இவ வந்து கேட்குற அளவுக்கு நாம் என்ன இது நாள் வரைக்கும் என்ன குறை வச்சுட்டோம் அப்படின்னு கோமதி திட்டுறாங்க மயில. உடனே அங்கே பாண்டியன் சொல்கிறாரு, இல்லைப்பா இல்லை, நம்ம கடையை சரவணனுக்கு எழுதி கொடுத்துடலான்னு தான் நான் நினச்சிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த கடையில் கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சம் ரூபாய்க்கு மேலே முதலீடு பண்ணியிருக்கோம். அந்த முதலீட்டை வச்சு நம்ம இன்னும் கொஞ்சம் லாபம் சம்பாதிச்சோன்னா அதை வச்சு பழனிவேலுக்கு ஒரு கடை தனியாக பண்ணி கொடுத்துடலான்னு நான் நினச்சேன், அதுதான்ப்பா அப்படின்னு சொல்ல உடனே அங்கே சரவணன் கேட்குறாரு, சரி மயிலு சரி, இத்தனை வியாக்கியானம் பேசுறீல்ல, உங்கள் வீட்டில் இருபது பவுன் நகை போடுறேன்னு சொன்னாங்கல்ல, எத்தனை ப பவுன் நகை போட்டிருக்காங்க, அதை கொண்டுட்டு வா பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, இதை பாருப்பா மயிலு, நாளைக்கே சரவணன் பேருக்கு கடையை நான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சரவணனும், அப்பா இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவ கேட்குறான்னு நீங்கள் கடையை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தரீங்களா, என்னப்பா இது, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன் சொல்கிறாரு, இல்லைப்பா சரவணா இல்லை, எனக்கும் மனசாட்சி உறுத்திட்டு இருக்கு, அதனால தான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அது யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக ரூம்குள்ளே போயிடுறாரு. உடனே கோமதி பின்னாடியே ஓடி போய், என்னங்க என்னங்க சாப்பிடாம போறீங்களே அப்படின்னு உடனே வெளியில் வந்து கோமதி திட்டுறாங்க. என்ன மயிலு என்ன யார்கிட்ட என்ன பேசணும்னு தெரியாமல் இப்படி பேசி கடைசியில் பாரு அவர் சாப்பிடாம கூட போயிட்டாரு, என்னடி இது அப்படின்னு திட்ட உடனே சரவணன் சொல்கிறாரு, எப்படியோ மயிலு நீ ஆசைப்பட்ட மாதிரி கடையை எழுதி வாங்கணும்னு உங்கள் அம்மா சொல்லி கொடுத்த மாதிரி உங்கள் அப்பா திருடிட்டு போனானே அந்த புத்தி மாதிரி உனக்கு எப்படியோ எங்களோட சொத்துல கணக்கு போட்டு எப்படியோ வாங்கணும்னு முடிவு பண்ணிட்ட. சரி இனிமேல் தான் இந்த சரவணை யாருன்னு காட்ட போறேன்டி, இரு இரு, எங்கள் அப்பாவையே நீ கஷ்டப்படுத்திட்டியல, இப்போ அவர் சாப்பிடாம போய் எவ்வளவு மனசு எங்கே வலிக்குது எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்ல உடனே கதிர் வந்துட்டு சொல்கிறாரு, அண்ணா விடுண்ணா விடு, அப்பா எந்த முடிவு எடுத்தாலும் கரெக்டாக தான் எடுப்பார், அண்ணியை திட்டாத அப்படின்னு சொல்லாங்க. உடனே சரவணன், இவெல்லாம் ஒரு மனுஷியே இல்லைடா, இவளை அண்ணின்லாம் இனிமேல் யாருமே கூப்பிடாதீங்க, இது நம்ம வீட்டில் இருக்கிற நாய் நரி பூனை மாதிரி ஒரு மூலையில் இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்ல உடனே கோமதி திட்டுறாங்க, சரவணா அப்படியெல்லாம் நீ பேசக்கூடாதுப்பா, ஒரு பிள்ளைய கட்டிட்டு வந்துட்டோன்னா நல்ல முறைக்கு பொண்டாட்டியா மதிச்சு நடத்தணும், உங்கள் அப்பா கிட்ட இருந்து அதெல்லாம் கற்றுக்க அப்படின்னு சொல்ல உடனே சரவணனும் போய் தூங்கிடுறாரு. அடுத்த நாள் காலையில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு போய் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துடலான்னு பாண்டியனும் போக உடனே சுகன்யா சொல்கிறாங்க பழனிவேல் கிட்ட, எப்படியோ பாக்கி இருந்தது அந்த கடை ஒன்று தான், அதையும் அவர் பிள்ளைக்கு தான் பெருசுன்னு சரவணனுக்கு எழுதி கொடுக்க போகிறாரு, உங்களுக்கு கடைசி வரைக்கும் அந்த பேப்பரும் அந்த பண்டில் கட்டுற நூலும் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பழனிவேல் கிட்ட. உடனே பழனிவேல் சொல்கிறாரு, வாயை மூடுடி சுகன்யா, எனக்கு தெரியும் எங்கள் மச்சான் எதை செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்கும்னு, அப்படியெல்லாம் சரவணன் பேருக்கு எழுதுறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், டே மாப்பிள்ளை எப்படியோ இன்னையிலிருந்து உன்னோட கடையில் நான் வேலை செய்ய போகிறேன், சந்தோஷம்டா மாப்பிள்ளை அப்படின்னு சொல்ல அப்படியே கோமதியும் பாண்டியனும் நெஞ்சே உருகிற மாதிரி பார்க்குறாங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் இப்போவும் நம்மளை நம்புறானே இந்த பழனிவேல் அப்படின்னு. அதே சமயம் அங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு போய் கையெழுத்து போடுறதுக்காக சரவணனை கூப்பிட உடனே சரவணன் பழனிவேலை கூப்பிடுறாரு, மாமா வாங்க இங்கே அப்படின்னு. பழனிவேலும் போய் பார்த்தா அங்கே பத்திரம் எல்லாமே பழனிவேல் பேருக்கு ரெடியாக இருக்குது. அப்போ பழனிவேல், இல்லை மாப்பிள்ள அப்பா உன் பேருக்கு தானே ரெஜிஸ்டர் பண்ணுறேன்னு சொன்னார் அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன் சொல்கிறாரு, இல்லைடா பழனிவேலு, இல்லை நான் என் மூத்த பிள்ளைக்கு தான் கடை எழுதுறேன்னு சொல்லி தான் வாக்கு கொடுத்த தங்கமயிலுக்கு, அது நீ தாண்டா என்னோட மூத்த புள்ள, சரவணன் எனக்கு ரெண்டாவது புள்ள, அவனுக்கு பத்து லட்சம் பணமாக கொடுத்துருவேன், அது கூட என்கிட்ட கோமதியோட நகைங்க அது இதுன்னு நிறைய இருக்குது, அதை எல்லாத்தையுமே விற்று அவனுக்கு கொடுத்து செட்டில் பண்ணிட்டு புதுசாக ஒரு கடை அவனுக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்துட்றேன், ஆனால் எப்போவுமே பாண்டியன் ஸ்டோர்ஸோட ஓனர் இனிமேல் நீ தாண்டா பழனி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே கண் கலங்கி நிற்கிறாரு பழனி. தங்கமயிலு சரவணனுக்கு ஃபோன் பண்ணி என்ன ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சான்னு கேட்குறாங்க. முடிஞ்சிச்சுடி அப்படின்னு.